بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய பனிரெண்டாவது வசனத்தில் وَإِذَا مَسَّ الْإِنسَانَ الضُّرُّ دَعَانَا لِجَنْبِهِ أَوْ قَاعِدًا أَوْ قَائِمًا فَلَمَّا كَشَفْنَا عَنْهُ ضُرَّهُ مَرَّ كَأَنْ لَمْ يَدْعُنَا إِلَى ضُرٍّ مَسَّهُ கதாலிக ஸுய்யின லில் முஸ்ரிஃபீன மா கானூ யஅமலூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே மனிதனுக்கு துன்பம் ஏற்படுகிற பொழுது ஒரு கழித்து படுத்துக்கொண்டு அல்லது அமர்ந்து கொண்டு அல்லது நின்று கொண்டு நம்மிடத்தில் துஆ செய்கிறான், நம்மிடத்தில் உதவி கேட்டு நம்மை அழைக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து சொல்கிறான், ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு லுர்ரஹு, அவனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை அவனை விட்டும் அகற்றினான். மர்ர கஅல்லம் யதுஉனா இலா லுர்ரிம் மஸ்ஸா, நமக்கு துன்பம் ஏற்பட்ட பொழுது, தமக்கு துன்பம் ஏற்பட்ட பொழுது உதவி கேட்டு நம்மை அழைக்காதவனை போன்று அவன் நடந்து செல்கிறான். கஷ்ட காலத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்தை உதவி செய்கிறான், அல்லாஹ்கிட்ட துவா கேட்குறான், படுத்து கேட்குறான், நின்று கேட்குறான், ஆ அதே மாதிரி நடந்து கேட்குறான். ஏன்னா மனிதனோட நிலை ஒன்று உட்கார்ந்துருப்பான் அல்லது படுத்திருப்பான் அல்லது நின்றுட்டு இருப்பான். கஷ்டம் வரும்போது புலம்பிகிட்டே இருப்பான். பார்த்தீங்களா, இப்படி ஆயிடுச்சே, அல்லாஹ் இப்படி செஞ்சுட்டானே, அல்லாஹ் இப்படி ஆயிடுச்சே, அல்லாஹ் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதே. உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவோம், படுத்து கிடக்கும்போது சொல்லுவோம், படுத்து கிடக்கும்போது அதிகமாக சொல்லுவோம். அதனால தான் அல்லாஹ் மூணு நிலைமையும் சொல்கிறான். காயிதன் அவ் காயிமன் லி ஜம்பிஹி அவ் காயிதன் அவ் காயிமா என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். அப்போ ஒரு கழித்து படித்து கொண்டு அமர்ந்து கொண்டு நின்று கொண்டு நம்மை அழைக்கிறான். அவனுக்கு கஷ்டத்தை நீக்கிட்டனா எதுவுமே தெரியாத மாதிரி நடந்து போவான். அப்படின்னா என்ன அல்லாஹ் சொல்ல வரான்னு சொன்னா, கஷ்டத்துல அல்லாட்ட வேண்டி கேட்கிறான், மகிழ்ச்சி வந்தவொடனே அல்லாஹ்வை மறந்துடுறான். அப்படித்தானே இன்னைக்கு பார்க்குறோம், நிறைய விஷயங்களை பார்க்குறோம், ஒவ்வொரு நபரையும் பார்க்குறோம். உதாரணமாக ஒரு பெண் எடுத்துக்குவோம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்பாக ஒரு குமரி பெண்ணு தொழுவும், எல்லாம் செய்யும், அல்லாட்ட துவா கேட்கும், தஸ்பீக்குன்னு சாலையான மாப்பிள்ளை கிடைக்கணும் அப்படி இப்படின்னு முசல்லாலே உட்காந்துருக்கும். கல்யாணம் கட்டி முடித்த உடனே தொழுகையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, தலையில துணியும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அதே மாதிரி ஆம்பளையும் எடுத்துக்கிட்டா அப்படிதான். மாப்பிள்ளை எனக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும், நல்ல பிடிக்கணும், தஹஜ்ஜத் தொழுவா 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 தொழுவோம்னு கல்யாணம் ஆன உடனே சுபுவே கிடையாம போயிடும். அதே மாதிரி வியாபாரம் எந்த துறையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படிதான் மனிதனுடைய நிலை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஆயத்திலே சொல்கிறான். இந்த ஆயத்திலே நாம் அறிய வேண்டிய விஷயங்கள், துன்பம் ஏற்படும் பொழுது மனிதனுக்கு ஏற்படுகின்ற பதற்றம், மத மனிதனுக்கு ஏற்படுகிற கலக்கம் குறித்து அல்லாஹ் அங்க சொல்றான். அவன் அப்படியே புலம்புறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஆயத்துக்கு முன்பாக ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், எப்படி அல்லாஹ் வந்து அல்லாஹ்விடத்தை வந்து நன்மையை அவன் வேண்டி விரும்பி கேட்கிறானோ அதே மாதிரி சில நேரங்களில் தீமையும் அல்லாஹ் கேட்குறான். அல்லாஹ் அதாபையும் இறக்க மாட்டேங்கானே, இறக்கட்டும் பார்க்கும், என்னது மேலேருந்து கல்மழை பொழியட்டும் இந்த காபீர்கள் சொன்னாங்களா இல்லையா, அதை மாதிரி கேட்குறான். எப்படி நல்லதை உடனே நடக்கணும்னு நினைக்கிறானோ அதே மாதிரி தீங்கையும் உடனே நடக்கணும்னு நினைக்கிறான். முன்னாடி ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொன்னான், நெம்புல நாசமாக போகட்டும் அப்படின்னு திட்டுறான். நாசமாக போய் தொலைய மாட்டேதான், நானும் எவ்வளோதான் சொல்லிட்டு இருக்கேன், நாசமாக போகட்டும். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், இந்த துவாவை கபூலாக்குன்னா உடனே முடிஞ்சிடும். லக்குதிய இலைகும் மஜலுகும், அவனுடைய தவணையே முடிஞ்சு போகும், அவன் கதையே முடிந்து போகும். ஆனால் அல்லாஹ் அந்த மாதிரி துவாவெல்லாம் என்ன செய்ய மாட்டான், நல்லா கபூலாக்க மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சிருக்காங்களாம், என்னுடைய ஹபீப் ஒரு ஹபீபுக்காக வேண்டி ஒரு ஒரு பிரியமான ஒரு பிரியமானதுக்கு எதிராக துவா செய்கிறான்னா அதை என்ன செய்யறான், அந்த மலக்குக்கு சொல்லியிருக்கான், அதை கபூலாக்கிற வேண்டாம். என்ன கஷ்டத்தில் இந்த மாதிரி கோபத்தில் சொல்கிறாரு. அப்போ அல்லாஹ் தாலா வந்து இந்த அடியான் கேட்குறான், எனக்கு கஷ்டம் வரமாட்டேங்க, அதான் வரட்டும் அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹ் நினைச்சா உடனே ஆக்கிடுவான். அடுத்த ஆயத்தில் சொல்கிறான், இவன் முதல்ல கேட்டானே அந்த கஷ்டம் வரட்டும்னு கேட்டானே அது பொய். ஏன்னா கஷ்டம் வரும் பொழுது அவன் அங்கேயும் இங்கேயும்ல என்ன செய்யறான், கஷ்டம் வரும் பொழுது அங்கேயும் இங்கேயும் தடுமாடுறானே. இப்போ உண்மையில அவன் முதல்ல கேட்டது வந்து என்னது, அவன் வந்து சொ அவன் கேட்ட வார்த்தை வந்து பொய்யான வார்த்தை, அவனுடைய வாதம் பொய், உண்மை அல்ல, சும்மா வாயில சவால் விட்டுருக்கான், சவடா விட்டுருக்கான். இந்த ஆயத்தில் அல்ல சொன்னால் கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது இங்கே படுத்துட்டு அங்கே படுத்துட்டு இங்கே படுத்துட்டு அல்லாட்ட துவா செய்கிறான் அப்படின்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். அப்போ இந்த ஆயத்தில் வந்து அப்போ துன்பம் ஏற்படுகிற பொழுது கலக்கம் ஏற்படுகிறது, திடுக்கம் ஏற்பட்டு விடுகிறது. இன்னொரு ஆயத்தை சொல்றா, வைதா மஸ்ஸகு ஷர்ரு ஃபது துஆயின் அரீல், தீங்கு அவனை தீண்டும் பொழுது மிக அகலமான பிரார்த்தனை அவன் செய்கிறான். கஷ்டம் வந்துட்டுனா தஹஜ்ஜத் என்ன, துவா என்ன, ரொம்ப நேரம் துவா செய்வான். அதே நேரத்தில் நம்ம நீக்கி கொடுத்துட்டேன்னா எதுவுமே தெரியாத மாதிரி என்ன செய்வான், அப்படியா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வான், போவான். இது ஒரு மூமினுடைய பண்பல்ல. சுருக்கமாக இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான், இன்னல் இன்சான கலீலு சபரி இந்த நுசூலில் பலா, சோதனை வருகிற பொழுது பொறுமையை இழந்து பொறுமையே இல்லாதவனாகிறான். கலீலு சுக்ரி இந்த விஜிதானின் நிஅமா இவல் ஆலாயி, அவனுக்கு இன்பம் வருகிற பொழுது நியாமத்து வருகிற பொழுது அவன் நன்றி கெட்டவனாக என்ன செய்யறான், ஆகிடுறாங்கிறத சுருக்கமாக அல்லாஹ் இப்படி சொல்றான். அப்போ சோதனையான நேரத்தில் நாம் சபரோடு இருக்க வேண்டும். மகிழ்ச்சியான நேரத்தில் அல்லாஹ்வுக்கு என்ன செய்யணும், நன்றி செலுத்தணும். நம்ம துவா அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படணும்னா கஷ்டமான நேரத்தில், இப்போ கொரோனா வந்துச்சு, நிறைய பேருடைய துவா கபூலாக்கப்படலை, எவ்வளோ கேட்குறோம். அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சர்ரஹு ஐ யுஸ்தாஜ ஐ யுஸ்தஜாப லஹு இந்தல் கர்பி, கஷ்டமான காலத்தில் ஒரு அடியானுக்கு துவா அங்கீகரிக்கப்படணும்னு யாராவது விரும்புனாங்கன்னா, இந்தல் கர்பி வ ஷதாயிதி, கஷ்டமான சோதனையான காலத்தில் துவா அங்கீகரிக்கப்படும் யாராவது விரும்புனாங்கன்னா, ஃபல் யக்ஸிரு துஆ இந்த ரஹாயி, மகிழ்ச்சியான நேரத்தில், இப்போ நமக்கு நிம்மதியான நேரத்தை சுப தொழுவணும், எல்லாம் தொழுவணும், துவா செய்யணும், திக்ரு செய்யணும், கஷ்டம்லாம் இல்லை. இந்த நேரத்தை ரொம்ப அதிகமாக துவா செஞ்சுட்டு, அதிகமாக தேவையில்லை நமக்கு, ஆனால் அந்த நேரத்தில் திக்ரு ஃபிக்ரு எல்லாத்தையும் நம்ம இருந்தோம்னு சொன்னால் கஷ்டமான காலத்தில் நமக்கு என்ன செய்யும், கை கொடுக்கும். அப்போ கஷ்டமான நேரத்தில் நீ புலம்பி என்ன பிரயோஜனம்? உனக்கு எல்லாத்தையும் நீக்கிட்டா நீ சந்தோஷமா எதுவுமே அல்லாவே மறந்தறிய பள்ளிவாசலுக்கே வர மாட்டேங்கிய அப்படிங்கிற ஒரு நிலையை அல்லாஹ் அங்கே சுட்டி காட்டு. அப்போ பெருமக்கள் நமக்கு சொல்றாங்க, சோதனையில கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள். சோதனையில நம்ம என்ன செய்யணும்? சோதனையில முதல்ல ஐயக்கூன ராலியன் பி கலா இல்லா, அல்லாஹ்வுடைய கலாவை புரிஞ்சுக்கணும். முதல்ல நாவுலேயோ அல்லது உள்ளத்தாலேயோ அல்லாவுக்கும் அல்லாவை திட்டியோ, என்ன இப்படி அல்லாஹ் நம்மளை இப்படி சோதிக்கிறான், எல்லாரும் நல்ல மாதிரி இருக்கிறான், நம்மளை போட்டு இப்படி வாட்டி வதைக்கிறானேங்கிற வாயிலையும் சொல்லிடக்கூடாது, மனசுலையும் நினைச்சிடக்கூடாது. இது மொதல் விஷயம். ஏன்னா ஏன் பொருந்திக்கணும்னா அவன் படைத்தவன், அவன் என்னன்னாலும் செய்வான், அவனுக்கு சக்தி இருக்கு, வல்லமை இருக்குது. அவன் செய்யறது அவன் நமக்கு சோதிச்சு நம்மளை வந்து கஷ்டப்படுத்தினா அதுதான் நீதம் அவனிடத்துல, அவனுக்கு அதுதான் நீதம். அவனை நம்மளை சோதிக்கிறான்னா அதுல பல ஹிக்குமத்துகள் பல நுட்பங்கள் இருக்கும், அது விவரமா பேசணும். நம்ம அது அப்போ அல்லாஹ் சோதித்து தான் அப்போ சோதிக்கும் போது பொறுமையாக தான் இருக்கணும். நம்ம வாயாலையும் உள்ளத்தாலையும் எதையும் நினைச்சக்கூடாது பேசுறது. இது ஒன்றாவது விஷயம், பொருந்திக்கணும். நோய் வரும்பொழுது யாரையும் திட்ட வரவங்க தான் நினைச்சக்கூடாது, இப்படி பாயிட்டாங்க பாருங்க, இப்படி ஆக்கிட்டாங்க என்ன அல்ல இல்லை சொல்லக்கூடாது. ஒன்றாவது. ரெண்டாவது, இந்த கட்டத்தில் அதிகமாக திக்ரு செய்யணும்.
என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ஷகலஹு திக்ரி அன் மஸ்ஸலத்தி ஆதைத்தஹு அஃதல மா ஊத்திய சாயிலின். ஒரு ஆளுக்கு வந்து துவா கேட்கிறாரு, துவா கேட்கறத விட்டுட்டு திக்ரு செஞ்சுட்டே இருக்காருன்னு வைங்க, அல்லாஹ் இவர் துவா கேட்கும்போது என்ன கேட்கறன்னு நினைச்சாரோ அதை விட சிறப்பானதை திக்ரில் தந்துடுவான். ஒரு அரை மணி நேரம் திக்ரு செய்ய போறீங்க, அரை மணி நேரம் துவா கேட்குறீங்க, துவால நீங்க என்னெல்லாம் கேட்பீங்களோ அந்த திக்ரில் ஈடுபட்டீங்கன்னா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அதை என்ன செஞ்சிருவான், தந்துடுவான். அப்போ சோதனையா நேரத்தில் நீங்கள் அல்லாட்ட திக்ரு செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா உங்கள் நோய் உங்கள் கஷ்டம் எல்லாம் தீங்கி நீங்கிட்டே இருக்கும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது பெருமக்கள் சொல்கிறாங்க, சோதனை நீங்கிவிட்டால் நன்றி செலுத்தணும். சோதனை நீங்கிட்டேன்னா இந்த சொல்கிறோம் மர்ற காலம் எதுவும் இல்லாத ஒரு மசா, எதுவுமே தெரியாத மாதிரி போயிடக்கூடாது. அதை பற்றி நினச்சி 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 ஞாபகத்துக்கு நன்றி செலுத்திட்டே இருக்கணும். இன்றைக்கெல்லாம் நம்ம கொரோனா கொரோனா இல்லையே நம்ம என்ன செய்யணும், நன்றி செலுத்திட்டே இருக்கோம். யாருக்கா அந்த கவலை இருக்குதா? இல்லை, மறந்துட்டேன். மனிதன் அப்படித்தான். அதனால தான் குர்ஆனை எடுத்து பார்த்து இது மாதிரிலாம் நம்ம என்ன செய்யணும், இந்த ஆயத்துக்கள் நமக்கு படிப்பினையை தரணும். அதனால்தான் அல்லாஹ் தாலா அந்த மூமினுக்கு பெரிய விஷயத்தை அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். மூமினுக்கு பெரிய அஜபல்லி அம்ரில் மூமின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, மூமினுடைய விஷயம் ஆச்சரியமாக இருக்கிறது. அவனுக்கு எந்த நடந்தாலும் ஹைர் தான். ஒரு மனிதனுக்கு சோதனை வந்துட்டா அதை பொறுமை காத்தா நன்மை கிடைச்சிருது. அதே சமயத்தில் அவனுக்கு நிம்மதி வரும் பொழுது நன்றி செலுத்தி தான் அவனுக்கு நன்மை கிடைச்சிருது. ரெண்டுமே அவனுக்கு நல்லதுதான். பொறுமையா இருந்துட்டால் நன்மை கிடைச்சிருது. அவனுக்கு சோதனை வந்துட்டா இன்னும் தப்பு இல்லை, அவனுக்கு நன்மை கிடைச்சிட்டு இருக்குது. அதே மாதிரி அவனுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுத்துட்டான், சந்தோஷத்தை கொடுத்துட்டான், வியாபாரத்தில் பரக்கத்தை கொடுத்தான், நன்றி செலுத்திட்டு இருந்தா அதுவும் நன்மை கிடைச்சிருது. இதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெரிய ஆச்சரியம்பா, மூமினுடைய நிலை பெரிய ஆச்சரியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆகவே இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லப்பட்டது போன்று நமக்கு கஷ்டம் வருகிறது மட்டும் நாம் அல்லாஹ்விட்ட துஆ செய்கிற நிலை நம்மளிடத்தில் இருக்கக்கூடாது. நமக்கு இன்பமான நேரத்தில் நாம் என்ன செய்யணும், அல்லாஹ் மறந்துடக்கூடாது என்பதுதான் அந்த ஆயத்தினுடைய சுருக்கம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல ஒரு நிலையை, நல்ல பண்புகளை மூமின்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.